சற்று முன் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டதை விமர்சிக்கும் மற்றும் கலாய்க்கும் சமூக வலைதள சில அயோக்கியர்களுக்கு ஒரு சிறுவன் கொடுக்கும் தரமான செருப்படி. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
ஒரு கட்சி தலைவரா இல்லாம ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய ஒரு சகோதரனா நான் நீதி கேட்கேன், எனக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லுத ஒரு மனுஷனை பார்த்து கிண்டல் பண்ற அத்தனை பேருமே என் கண்ணுக்கு ஞானசேகரனா தான் தெரியுதாங்க. நீதி கேட்கிறவங்கள பார்த்து சிரிக்கிற அத்தனை பேர் உள்ளேயும் ஞானசேகரனை பார்க்க முடியும். இங்க ஆயிரக்கணக்கான ஞானசேகரன் இருக்காங்க அப்படின்னு என்னால உணர முடியுது. ஒருத்தங்க நீதி கேட்காங்க, ஜாதி மதம்லாம் பார்க்காம போய் ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு பேர் தான் மனிதாபிமானம். ஆனா மணிப்பூர்ல தப்பு நடந்தாலும் சரி, லண்டன்ல தப்பு நடந்தாலும் சரி, அது சரி செய்யப்பட வேண்டியது. என்னுடைய சகோதரிக்கு நீதி வேணும் அப்படின்னு நான் கேட்கையில மணிப்பூர்லயும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால நாங்க அப்படிதான் பண்ணுதோம் அப்படின்னு சொல்லுதவங்களையும் பார்க்க முடியுது. அவங்கெல்லாம் மனிதத்தை கொள்ளுத பேய், அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. நான் ஒரு சின்ன பையன், எனக்கு ஓட்டு உரிமை கிடையாது, கட்சியும் கிடையாது, ஓட்டு சீட்டும் கிடையாது. பட்டை போட்டா சங்கி, நீதி கேட்டா bjp. என்னையா நியாயம்?
கண்டிப்பா இந்த சிறுவன் பேசிய வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதாவது அண்ணாமலை அவர்களை கலாய்க்கும் சமூக விரோதிகள், அதாவது சமூக அயோக்கியர்களுக்கு இந்த சிறுவன் செருப்பால அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எதற்காக தன்னை சாட்டையால் அடித்துக் கொண்டார் அப்படிங்கிறத கூட தெரிந்து கொள்ளாமல், அதாவது தெரிந்தும் தெரிந்து கொள்ளாமல் அண்ணாமலை அவர்களை கலாய்க்கும் அந்த அயோக்கியர்கள் முக்கியமாக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அந்த கொடூரத்தை தடுக்க தவறிய அந்த திமுக கையாலாகாத அரசு, முக்கியமா அந்த சம்பவத்தை செய்ததே திமுகவுடைய ஒரு கட்சி நிர்வாகி தான், கட்சி பொறுப்பாளர் தான். இந்த திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலணிகளை அணிய மாட்டேன், இந்த மாணவிக்கு அந்த கொடூரத்தை நம்மால் தடுக்க முடியவில்லையே அப்படிங்கிற ஒரு கோபத்துல சாட்டையடி அடித்துக் கொண்ட நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை ஒவ்வொரு நல்ல குடும்பத்தில் பிறந்த ஆண்மகனும் மற்றும் தங்கையோடு பிறந்த அண்ணன்களும் தம்பிகளும் இந்த சம்பவத்தை கண்டிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் படும் அந்த வலியை உணர்வார்கள். அதற்கு தான் இந்த சிறுவன் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. முக்கியமா அண்ணாமலை அவர்களை கலாய்க்கும், அண்ணாமலை அவர்களை மீம்ஸ் போட்டு கலாய்க்கும் அயோக்கியர்கள், உங்கள் குடும்பத்தில் இது போன்று நடந்தால்தான், உங்கள் குடும்பத்தில் இது போன்று நடந்தால்தான் உங்களுக்கு அந்த வலி புரியும் அப்படிங்கிறத இந்த சிறுவன் வீடியோ மூலியமாக செருப்படி கொடுப்பது போன்று கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.